எனக்குள் ஒருவன்னு ஒரு படம் ஃபைட்டு, எனக்கு அவருக்கும் ஃபைட்டு இது ஒன்னொடனே முதல் மாடி கண்ணாடி உடச்சிக்கிட்டு கீழே பெட்டு போட்டிருக்காங்க. முதல் மாடியிலேருந்து விழுவேன், அடிச்சிடுவார். அடிச்சுட்டு அடுத்து இது பண்ணணும். சரி, நைட்டு எடுக்குது பிரசாத் ஸ்டுடியோவில். சரி, நான் கண்ணாடி உடச்சிட்டு விழுகிறேன். முதல் மாடியிலேருந்து விழுகிறேன். விழுந்து பெட்டில் விழுந்ததில் அந்த கண்ணாடி பீஸு ஏதோ இது எனக்கு தெரியல, உடஞ்சி ரத்தம் ஊற்று, எனக்கு தெரியாது. இவர் அடிச்சுட்டு பார்த்துருக்காரு, ரத்தம் இதாக ஐயோ ரத்தம் அதுன்னு அங்கேருந்துங்க என்ன போல்டு பாருங்க, 1st Floor-க்கு குதிச்சிட்டாரு. எனக்கு பக்கத்தில் குதிச்சிட்டாரு, ஷார்ட்டே கிடையாது. குதிச்சுட்டு பிடிச்சிக்கிட்டு வாங்க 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 சீக்கிரம் வாங்க வண்டி இருக்குதுன்னு அப்படி பிடிச்சி அப்புறம் எனக்கே இவர் வந்து பிடிச்ச உடனே தான் தெரியுது. எதுக்குன்னா அவ்வளோ தூரத்துக்கு ஃபைட்டில் வந்து இன்னொருத்தரும் இது பண்ணக்கூடாது, அவருடைய ரிஸ்க்கு அதனுடைய இது எல்லாம் தெரியும் அவருக்கும், எல்லாத்தையும் கவனிப்பார். அந்த மாதிரி கத்தி அன்னைக்கு அவர் சொல்லலைன்னா எனக்கே தெரிஞ்சிருக்கு, அப்புறம் தெரிஞ்சிருக்குன்னு வைங்க. குதிச்சிட்டாருங்க, முதல் மாடிக்கு குதிச்சிட்டாரு. யாரும் நம்புவாங்களா? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னு எல்லாம் டூப்புங்க அது அப்படிங்காங்க. குதிச்சிட்டாரு.
ஓகே.
அந்த மாதிரி அது ஒரு மனித நேயம் இல்லையா? அதான் எல்லாம். அவர் வந்து ரொம்ப அவர் உடம்புல வந்து தையல் போடாத இடமே கிடையாதுங்க.
Kamal Sir.
கை கால் இது ஐயோ ஐயோ ரொம்ப துணிச்சார். எங்களையெல்லாம் விட பெரிய.
நான் எப்பவுமே மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.